தமிழீழ விடுதலை போராட்டத்தை சரணாகதி அடையாத, லட்சியத்தை விட்டுக் கொடுக்காத, இறுதி வரை லட்சியத்துக்காக மரணிக்கும் பாதையில் விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வே.என்.ஆ. பிரபாகரன் அவர்கள் எடுத்துச் சென்றார் என்ற கருத்து பரவலாக வலைத்தளங்களிலும் அவரோடு தோள் நின்று தோள் நின்று போராடிய தோழர்களாலும் எடுத்துரைக்கப்படுகின்றது. இது தொடர்பாக தமிழ்நெட்டின் பார்வை என்ன?
இது பற்றி நான் ஒரு காட்சிப்படுத்தலூடாக செய்வது பொருத்தம் என்று நினைக்கின்றேன். தேசிய தலைவர் அவர்கள் பியாஃப்ரா போராட்டம் என்று சொல்லப்படுகின்ற அவர் இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தை ஆரம்பித்த காலத்திலே நைஜீரியாவிலே நடைபெற்ற அந்த பியாஃப்ரா என்ற போராட்டத்தை ஆய்வு அந்த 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 போராட்டத்தை பற்றி அறிந்திருந்தார். அதை பற்றி தொடர்ச்சியாக அவர் ஒரு ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட ஒரு அணுகுமுறையில தான் அதை அணுகியிருந்தார். அதிலே அந்த கப்பிச்சுலேஷன், சரண்டர் என்பது ஒன்று, கப்பிச்சுலேஷன் என்பது இன்னொன்று. கப்பிச்சுலேஷன் என்பது முழுமையாக நாங்கள் எங்களுடைய தாயக கோட்பாட்டை கைவிட்டு விட்டோம் என்று மண்டியிடுவது. அப்படி மண்டியிடுமாறு அவர்கள் நிர்பந்திக்கப்பட்டார்கள். அந்த பியாஃப்ரா போராட்டத்தை நடத்தியவர்கள் அவர்களும் முப்படைகளை வைத்திருந்தார்கள், விமானப்படை கூட அவர்கள் வைத்திருந்தார்கள். பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். 2 மில்லியன் தொடக்கம் 5 மில்லியன் மக்கள் தங்களுடைய உயிர்களை ஆகுதியாக்க வேண்டிய பட்டினிச்சாவுக்கும் உள்ளாக்குகின்ற நிலையை கூட ஏற்பட்டிருந்தது. அந்த
பட்டினிச்சாவை காட்டி அவர்களை 5 மில்லியன் மக்கள் மீதான பட்டினிச்சாவு என்ற பயத்தை காட்டி அவர்களை அவர்களுடைய போராட்ட லட்சியத்தை கைவிட வைத்தார்கள்.
ஆமாம், அது தொடர்பாக தேசிய தலைவர் அவர்களும் அறிந்திருந்தார் என்பதற்கு
இயக்கங்களை பற்றி, மற்ற நாடுகளில் நடந்த விடுதலை போராட்டங்களை பற்றி. அப்ப அந்த நேரம் தான் நைஜீரியாவில அந்த பியாஃப்ரா யுத்தம் அது நடந்து கொண்டிருந்த நேரம். அப்ப அந்த உள்நாட்டு யுத்தம் அதுல தோல்வி அடைகிறது.
இந்த போராட்டத்தின் தோல்வி என்று சொல்லப்படுகிற அந்த விடயத்தை நாங்கள் இதிலே பார்ப்போம். ஒரு காட்சி அவர்களுடைய அந்த நேரத்தில் நடைபெற்ற அந்த சரணாகதி அல்லது கப்பிச்சுலேஷன், மண்டியிடல் என்பதை.
But we have Colonel Obasanjo, who is the commander of 3 Marine Commando, who have been able to capture a number of senior secessionist officers, and he had brought them to Lagos to see us in order to let us have the acceptance of the spirit of one Nigeria.
Formally give up secession and report for reappointment and redeployment. Philip Effiong.
Your Excellency.
Glad to see you again.
My pleasure.
How are you?
Very well.
Glad to see you again. Thank you.
Patrick Amadi.
How are you?
Excellency.
Glad to see you again. Glad to see you again.
It's an experience.
Honestly. Glad to see you again.
And I would like, therefore, to take this opportunity to say that I, Major General Philip Effiong, officer administering the government of the Republic of Biafra, now wish to make the following declaration: that we affirm we are loyal Nigerian citizens and accept the authority of the Federal Military Government of Nigeria. That we accept the existing administrative and political structure of the Federation of Nigeria. That any future constitutional arrangement will be worked out by representatives of the people of Nigeria. That the Republic of Biafra hereby ceases to exist.
இது குறித்த உங்களுடைய பார்வையை சொல்லுங்கள் அருள்.
தனிநாட்டு கோரிக்கையை கைவிட்டு அல்லது பியாஃப்ரா என்ற தேசியத்தை கைவிட்டு நைஜீரிய இராணுவ சர்வாதிகாரத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இது போன்ற ஒரு சம்பவம் தான் ஜேவிபியினருடைய ரெண்டு போராட்ட முடிவிலும் ஏற்பட்டது. முதலில் ரோகண விஜயவீரா அவர்கள் வானொலி நிலையத்தில் ஒரு பேட்டி ஊடாக ஆயுதங்களை கைவிட கோருகின்றார். இரண்டாவது தடவை அவர் கைது செய்யப்பட்டு ஒரு இராணுவ முகாமில் ஒரு தனிப்பட்ட இராணுவ புகைப்பட பிடிப்பாளர் மூலமாக ஒரு சரணாகதி வாக்குமூலத்தை அவரிடமிருந்து பெற்றுக் கொள்கின்றனர். அதன் பின்பே அவர் தப்பியோட முனைந்தார் என்ற பேரில் அவரை கனத்தை பொது மயானத்துக்கு கடத்தி சென்று அங்கு உயிரோடு எரியூட்டினார்கள் என்பது போன்ற செய்திகள் வந்தது.
ஆமாம், அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு எங்களுடைய போராட்ட விடயத்திலே நடைபெறாது. அதை அவர்கள் கையாண்ட விதத்தை நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். 2009 பிப்ரவரி மாதம் அளவில் இந்த சக்திகள், குறிப்பாக ஐநா, அதோடு இந்தியாவில் இருந்த நம்பியார் போன்றவர்கள், நோர்வே போன்ற எரிக் சோலைம் போன்றவர்கள் விடுதலை புலிகளுக்கு சில அழுத்தங்களை கொடுத்தார்கள். அரசியல் துறை பொறுப்பாளருக்கு நடேசன் அவர்களுக்கு தமிழீழத்தை கைவிட வேண்டும், தலைவர் தன்னுடைய தன் தலைவர் வந்து நின்று தமிழீழத்தை கைவிட்டதாக அறிவிக்க வேண்டும். யாரோடு என்றால் ஐநா செக்ரட்டரி ஜெனரல் பங்கி மூன் அவர்களோடு அப்பொழுதுதான் இங்கே வந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தினார்கள். அதாவது தமிழீழத்தை கைவிட வைக்க வேண்டும், தமிழீழ இறைமை என்பதற்கு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அந்த திட்டமாக இருந்தது. அதை அவர்கள் மறுத்த பொழுது லேயிங் டவுன் ஆர்ம்ஸ் என்ற ஒரு விடயத்தை சொல்லுங்கள். லேயிங் டவுன் ஆர்ம்ஸ் என்றால் அது சரண்டர் என்பதற்கு, கப்பிச்சுலேஷன் என்பது ஒரு கடுமையான ஒரு மண்டியிடல், அடுத்த கட்டமாக சரண்டர், அதை போன்ற ஒன்றுதான் லேயிங் டவுன் ஆர்ம்ஸ் என்பதும். அந்த சரண்டர் என்பதை நாகரிகமாக சொல்லுவது, இராணுவ மொழி.
ஆயுதங்களை கீழே வைத்தல்.
ஆமாம், அந்த ஆயுதங்களை கீழே வைத்தல் என்ற சொற்பிரயோகத்தை விடுதலை புலிகள் இறுதி வரையும் பாவிக்கவே பயன்படுத்தவே இல்லை.
நெல்சன் மேண்டலோ கூட தன்னுடைய ஆயுதங்களை, தன்னுடைய தோழர்களின் ஆயுதங்களை கடலுக்குள் வீசி எறிய சொன்னார்.
ஆமாம்.
முக்கியமான இந்திய ஆய்வாளர் ஒருவரான ராமன், அரபாத் இல்லாத பலஸ்தீனம், பிரபாகரன் இல்லாத தமிழீழம் என்று பகிரங்கமாகவே எழுதினார். நீங்கள் குறிப்பிடும் இந்த தொடர்ச்சியான இந்த தகவல்களை நாங்கள் கீழ்வருமாறு தொகுத்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அதாவது தமிழீழத்தை கைவிட்டு, பிரிந்து செல்லும் உரிமையை கைவிட்டு, வட்டுக்கோட்டை தீர்மானத்தை கைவிட்டு, திம்பு கோரிக்கையை கைவிட்டு மற்றும் வருடா வருடம் மாவீரருரையின் தாரக மந்திரமாக இருந்த புலிகளின் தாகத்தையும் மறந்து ஒரு புதிய பொது வாக்கெடுப்பை கூட கோராமல் ஒற்றை ஆட்சிக்குள் அக சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளலாம், பங்கீடு செய்யலாம் என்று புலிகளை நம்ப வைத்தது.
இந்த தமிழீழத்தினுடைய இறைமை என்பது வட்டுக்கோட்டை தீர்மானத்திலிருந்து அந்த ஜனநாயக ஆணை ஊடாக வந்த அந்த விடயத்தை தங்களுடைய இறுதி மூச்சு வரை அவர்கள் காத்து வந்திருக்கின்றார்கள். இதனாலே தான் தந்தை செல்வா அவர்கள் ஏற்கனவே பெடரல் என்பதை கைவிட்டு விட்டார், சமஷ்டி என்பதை. அப்போ இப்ப 2009க்கு பிறகு சமஷ்டியை நாங்கள் திருப்பி பேசுகின்ற பொழுது இந்த விடயங்கள் சம்பந்தமான தெளிவான ஒரு பார்வை, நோக்கு நிலை இருக்க வேண்டும் எங்களுக்கு. அந்த நோக்கு நிலை இல்லாததான் அனைத்து அரசியல் கட்சிகளும் இலங்கையிலே செயற்படுகிறார்கள். அதாவது இந்த பெடரலிசம் என்பது செல்ஃப் டிட்டர்மினேஷனை நிராகரிப்பதாக ஆன பெடரலிசத்தை நாங்கள் கூறக்கூடாது. அதில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இதற்காக உயிரை கொடுத்தவர்கள் எவ்வளவோ பேர், எவ்வளவோ விடயங்களை செய்து இந்த கொண்டு போயிருக்கின்றோம். கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு கூட அழிகின்ற நிலையை நோக்கித்தான் இந்த பெடரலிசம் எங்களை கொண்டு போகும். அந்த பெடரலிசத்துக்குள்ளே செல்ஃப் டிட்டர்மினேஷன் எப்படி சரியாக கொண்டு வருவது என்பதிலே சரியான பார்வை இருக்க வேண்டும். ஆகவே அந்த விடயத்தை, அது மட்டுமல்ல, போராட்ட வடிவங்கள் மாறலாம் என்றால் போராட்ட வடிவம் எப்படி மாறுகிறது? சமஷ்டி என்றது போராட்ட வடிவம் அல்ல, சுயநிர்ணய உரிமை என்பதுதான் போராட்ட வடிவம். அதற்குரிய சரியான சமஷ்டி என்ன, கான்ஃபெடரல் என்ற முறை, அதை வந்து முன்வைக்க வேண்டிய நிர்பந்தத்தை நாங்கள் சர்வதேசத்துக்கும் இலங்கைக்கு மேலும் உருவாக்குவதற்குத்தான் எங்களுக்கு போராட்டம் தொடர்ந்து தேவைப்படுகிறது வேறு வடிவங்களில். அதை முன்னகர்த்தாமல் தங்களுக்குள் பிளவுண்டு 13 இல்லையா 13 பிளஸா என்றெல்லாம் கதைத்து கொண்டு இந்த காலத்தை போக்குவதும் மட்டுமல்ல, இப்போது ஐக்கிய ராஜ்யம் என்ற சிக்கலுக்குள்ளே தமிழ் மக்களை கொண்டு போகின்ற இடத்துக்கு கொண்டு வருகிறார். அதாவது முள்ளிவாய்க்காலில் சரணாகதியாக்காத இறைமையை அரசியலமைப்பு வேலை திட்டத்தினூடாகவும் வேறு வழிகளிலும் சரணாகதியாக்க முயற்சிக்கிறார்கள். இதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த அவசரமான அஞ்சலிகள் இருக்கின்றனவா, வீர வணக்க நிகழ்வுகள் இருக்கின்றனவா என்ற கேள்விகளை நான் எழுப்பவில்லை, வேறு பலர் எழுப்பி வருகிறார்கள். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற அந்த ஆய்வு நிலைப்பட்ட பார்வை என்பது இப்படியாகத்தான் இருக்கின்றது. இதற்கு தந்தை செல்வா, தலைவர் பிரபாகரன் ஆகிய அவர்களுடைய பார்வை எவ்வாறு இருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நினைவில் இருத்த வேண்டிய மிக முக்கியமான கூற்று வந்து ஏப்ரல் மாதம் 2002ஆம் ஆண்டு நடந்த சர்வதேச பத்திரிகையாளர் மாநாட்டில் அவர் சொன்ன விடயம், அதை நீங்களே சொல்லுங்கள். 2002ஆம் ஆண்டு சர்வதேச பத்திரிகையாளர் மாநாட்டிலே கிளிநொச்சியிலே தலைவர்களிடம் ஒரு இந்திய ஊடகவியலாளர் கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னார் என்பது உங்களுக்கு நினைவிருக்கிறது தானே?
நிச்சயமாக நிச்சயமாக தமிழ் மக்கள் எல்லோருக்கும் நினைவில் உள்ள வாசகம் அது. தமிழீழ கோரிக்கையை கைவிடும் பட்சத்தில் உங்களுக்கு உங்கள் தொண்டர்களே மரண தண்டனை வழங்க வேண்டும் என்ற ஆணையை நீங்கள் பிறப்பித்திருக்கின்றீர்கள். அந்த ஆணை இன்றும் அமலில் உள்ளதா என்று கேட்டபோது அவர் புன்னகையுடன் நிச்சயமாக இப்போதும் இருக்கின்றது என்று ஆணித்தரமாக தன்னுடைய லட்சியம் நோக்கிய பயணம் தொடரும் என்ற விஷயத்தை குறியீடாக அங்கு உணர்த்தினார். மேலும் மக்களை பொறுத்தவரையில் பேச்சாளர்கள் மாறலாம், தலைமை பேச்சாளர்கள் மாறலாம், ஆனால் வன்னி பத்திரிகையாளர் மாநாட்டில் தலைவரே நேரில் தோன்றி கேள்விகளுக்கு பதிலளித்ததும் விஷயங்களை பட்டவர்த்தனமாக போட்டுடைத்ததும் அல்லது உலகுக்கு உணர்த்தியதும் தான் மக்களுடைய மனதில் இன்றும் நிற்கின்றது என்று சொல்லலாம்.
அது மட்டுமல்ல, அந்த மக்கள் ஆணை உள்ள கோரிக்கை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். வட்டுக்கோட்டை தீர்மானத்தையும் அதிலே சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஆமாம் ஆமாம், வட்டுக்கோட்டை தீர்மானத்தை தமிழர் விடுதலை கூட்டணியினர் சிறைமேற்கொள்ளாமையினால் தான் நான் தலைவனானேன் என்று அவர் அறுதியாக சொல்வார்.
ஆமாம், அது மட்டுமல்ல, இதற்கு மாற்று தீர்வு ஒன்றை வைப்பதென்றால் அது சுயநிர்ணய உரிமை உள்ளடக்கிய பெடரலா இல்லையா என்னவாக இருந்தாலும் மீண்டும் மக்களிடம் கொண்டு சென்று அதுக்கான ஆணை வாங்காமல் எனக்கு கைவிடுகின்ற உரிமை எனக்கே கிடையாது. இந்த விடயம்.
நிச்சயமாக நிச்சயமாக வட்டுக்கோட்டை தீர்மானத்திற்கு ஒரு மறு வாக்கெடுப்பு இல்லாமல் புதிய திட்டங்களை பரிசீலிக்கும் உரிமை தமிழர்களுடைய தலைவர்களாக யாருக்கும் இருக்காது.
அப்ப அந்த
அது நிச்சயமாக மக்கள் ஆணைக்கு கட்டுப்பட்ட மாண்டகம் மக்கள் மாவீரர்களுடைய தியாகத்துக்கு விலையாக அல்லது ஈடாக ஒரு தலைவன் கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒழுக்கம் அது என்றால் அது மிகையாகாது.
ஆமாம், அப்படியான ஒரு விடயத்தோடு நாங்கள் இந்த பாகம் அடுத்த பாகத்திலே மிகுதியை பார்ப்போம்.